வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைக்குழிக்கு சர்வதேச நீதி கோரி முன்னெடுக்கப்படுகின்ற அணையா விளக்கு போராட்டம் இன்றும் நடைபெற்று வருகின்றது. ஈரான் ஹார்முஸ் நீரிணையை மூடினால் இது இலங்கையின் எரிபொருள் விநியோகத்தை நேரடியாக பாதிக்கும் என்று மோகன் சமரநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து மத்திய கிழக்கில் உள்ள விமான நிலையங்களுக்கு புறப்பட வேண்டிய பல விமானங்கள் தாமதமாகியுள்ளன. சந்தையில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனிநபர் ஒருவரது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் குறைந்தபட்சம் 16,342 ரூபாய் தேவைப்படுவதாக தெரிய வந்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் மூச்செடுக்க சிரமப்பட்ட பெண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. கடவத்தையில் அமைந்துள்ள நிறுவனம் ஒன்று நள்ளிரவில் இடம்பெற்ற தீ விபத்திலிருந்து நாசமாகியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்த அறிவிப்பை தொடர்ந்து சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை குறைந்துள்ளது. இஸ்ரேலின் வான்வெளி அவசர விமானங்களுக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் விமான நிலைய ஆணையம் தெரிவித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி முன்னெடுக்கப்படுகின்ற அணையா விளக்கு போராட்டம் இன்றும் நடைபெற்று வருகிறது.
செம்மணி மனித புதைக்குழிக்கு சர்வதேச நீதி கோரி முன்னெடுக்கப்படுகின்ற அணையா விளக்கு போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது. மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் நேற்று ஆரம்பமான குறித்த அமைதி பேரணி நாளை வரை தொடர்ச்சியாக 3 நாட்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இன்றைய போராட்டத்திலும் மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு வலுச்சேர்த்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் ஹார்முஸ் நீரிணையை மூடினால் இது இலங்கையின் எரிபொருள் விநியோகத்தை நேரடியாக பாதிக்கும் என்று மோகன் சமரநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே முறுகல் நிலை அதிகரித்து வருவதால் ஹார்முஸ் நீரிணையை மூட ஈரான் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த செயற்பாடு இலங்கையின் எரிபொருள் விநியோகத்தை நேரடியாக பாதிக்கும் என்று அரசியல் ஆய்வாளர் மோகன் சமரநாயக்க தெரிவித்துள்ளார். ஹார்முஸ் நீரிணை மூடப்பட்டால் வளைகுடா பகுதியிலிருந்து உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளுக்கு எரிபொருள் விநியோகம் நிறுத்தப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹார்முஸ் நீரிணை ஊடாக உலகின் 25% நாடுகளுக்கு எரிபொருள் போக்குவரத்து நடைபெறுகிறது. ஈரானினால் அதனை மூடிவிட முடியும். அவ்வாறு மூடினால் பாரிய எரிபொருள் விலை அதிகரிப்பையும் தட்டுப்பாட்டையும் எதிர்கொள்ள நேரிடும். அமெரிக்கா விதித்துள்ள கட்டுப்பாடுகள் காரணமாக வளைகுடா பிராந்தியத்தை தவிர உலகின் பிற எரிபொருள் உற்பத்தி செய்யும் நாடுகளிலிருந்து இலங்கை எரிபொருளை வாங்குவது கடினமாகும். இலங்கை எரிபொருளுக்கு வெளிநாடுகளை நம்பியுள்ள ஒரு நாடாகும். இதனால் ஹார்முஸ் நீரிணை மூடப்பட்டால் இலங்கை கடுமையாக பாதிக்கப்படும். இலங்கை சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து எரிபொருள் பெற முயற்சித்தாலும் ஹார்முஸ் நீரிணை என்பது கட்டாயமாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இருந்து மத்திய கிழக்கில் உள்ள விமான நிலையங்களுக்கு புறப்பட வேண்டிய பல விமானங்கள் தாமதமாகியுள்ளன.
இலங்கையில் இருந்து மத்திய கிழக்கில் உள்ள விமான நிலையங்களுக்கு புறப்பட வேண்டிய பல விமானங்கள் தாமதமாகியுள்ளன. விமான நிலைய தரப்புகள் இதனை தெரிவித்துள்ளன. முன்னதாக கட்டாரில் உள்ள ஒரு அமெரிக்க இராணுவ தளத்தின் மீது ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதலை தொடர்ந்து மத்திய கிழக்கில் உள்ள பல நாடுகளில் தங்கள் வான்வழியை மூட முடிவு செய்துள்ளன. எனினும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் எந்த விமானங்களும் ரத்து செய்யப்படவில்லை என்றும் விமான நிலைய தரப்புகள் குறிப்பிட்டுள்ளன.
சந்தையில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சந்தையில் சம்பா, கீரிச்சம்பா மற்றும் சிவப்பு பச்சை அரிசி ஆகியவற்றிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறு அரிசி ஆலைகளினால் சந்தைக்கு கிடைக்கப்பெறும் அரிசியின் இருப்பு தீர்ந்துவிட்டதால் இவ்வாறான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பாரிய அளவிலான அரிசி ஆலைகளை வைத்திருக்கும் வியாபாரிகளிடம் இருந்து கடந்த நாட்களில் சந்தைக்கு குறைந்த அளவிலான அரிசியே கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சிறிய அளவிலான அரிசி வியாபாரிகள் சந்தைக்கு வெளியிடும் அரிசி இருப்பு தீர்ந்ததால் பெரிய அளவிலான அரிசி வியாபாரிகள் சந்தையில் அரிசி விலையை அதிகரிக்க தயாராகி வருவதாகவும் சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
தனிநபர் ஒருவரது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் குறைந்தபட்சம் 16,342 ரூபாய் தேவைப்படுவதாக தெரிய வந்துள்ளது.
தனிநபர் ஒருவர் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் குறைந்தபட்சம் 16,342 ரூபாய் தேவைப்படுவதாக தெரிய வந்துள்ளது. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கான உத்தியோகபூர்வ வறுமை கோடு தரவுகளை தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன் மூலமாக குறித்த விடயம் தெரிய வந்துள்ளது. தேசிய மட்டத்தில் இந்த தொகை அறிவிக்கப்பட்டிருந்தாலும் மாவட்டங்களுக்கு அமைய இந்த தொகையில் மாற்றம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரவுகளின் அடிப்படையில் 25 மாவட்டங்களில் அதிக செலவீனத்தை கொண்ட மாவட்டமாக கொழும்பு மாவட்டம் அமைந்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் தனிநபர் மாதாந்த செலவு 17,625 ரூபாவாக காணப்படுகிறது. குறைந்த செலவீனத்தை கொண்ட மாவட்டமாக மொனராகலை மாவட்டம் பதிவாகியுள்ளது. மொனராகலை மாவட்டத்தில் தனிநபர் ஒருவர் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் 16,626 ரூபாய் தேவைப்படுவதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ரணில் விக்ரமசிங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பிலேயே குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட பயணத்திற்கு அரச நிதி செலவிட்டதாக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
அதன்படி வெளிவிவகார அமைச்சில் பணியாற்றிய 2 அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த அதிகாரிகள் தற்போது வெளிநாட்டில் உள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனால் அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் மூச்செடுக்க சிரமப்பட்ட பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது.
யாழில் மூச்செடுக்க சிரமப்பட்ட பெண் குழந்தையொன்று நேற்று உயிரிழந்துள்ளது. சாவகச்சேரி மீசாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த கேதீசன் கிஷாரா என்ற 8 மாதங்கள் நிரம்பிய பெண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த குழந்தைக்கு ஏற்கனவே ஆஸ்துமா நோய் உள்ளது. இந்நிலையில் நேற்றைய நாள் பெற்றோர் குழந்தையை அழைத்துக் கொண்டு பூநகரிக்கு சென்ற வேளை குழந்தை மூச்செடுப்பதற்கு சிரமப்பட்டுள்ளது. பெற்றோர் குழந்தையை பூநகரி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை வைத்தியர் குழந்தையை கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றினார். பின்னர் குழந்தை அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை குறித்த குழந்தை உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடவத்தையில் அமைந்துள்ள நிறுவனம் ஒன்று நள்ளிரவில் இடம்பெற்ற தீ விபத்தில் எரிந்து நாசமாகியுள்ளது.
கடவத்தை நகரின் மத்தியில் அமைந்திருந்த வர்த்தக நிறுவனம் ஒன்று நள்ளிரவில் இடம்பெற்ற தீ விபத்தின் காரணமாக எரிந்து நாசமாகியுள்ளது. கடவத்தை நகரின் மத்தியில் அமைந்திருந்த 3 மாடிகளை கொண்ட வர்த்தக நிலையம் ஒன்றே இவ்வாறு முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. தீ விபத்து ஏற்பட்டவுடன் கொழும்பு மற்றும் கம்பஹா மாநகர சபைகளின் தீயணைப்பு வண்டிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை கட்டுப்படுத்துவதில் துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தன. அத்துடன் கடவத்தை எல்தனிய பிரதேச விசேட அதிரடிப்படை முகாமைச் சேர்ந்த படையினர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து பொதுமக்களை பாதுகாப்பாக அங்கிருந்து அப்புறப்படுத்தும் செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்தனர். மேலும் கொழும்பு கண்டி வீதியால் பயணித்த வாகனங்கள் கடவத்தை நகரை விட்டு மாற்று பாதைகளில் செல்லவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்த அறிவிப்பை தொடர்ந்து சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை குறைந்துள்ளது.
ஈரான் இஸ்ரேலுக்கு இடையேயான போர் நிறுத்த அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டதை தொடர்ந்து சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை 4% குறைந்துள்ளது. உலகளாவிய சந்தையின் கணிப்பின்படி பிரெண்ட் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாயின் விலை 4% குறைந்தது. கடந்த திங்கட்கிழமை பிரெண்ட் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாய் விலை 7% குறைந்திருந்த நிலையில் தற்போது மேலதிகமாக 4% குறைந்துள்ளது. இந்த விலை மாற்றம் கடந்த ஜூன் 12ஆம் நாள் இஸ்ரேல் முதன் முதலில் ஈரான் மீது தாக்குதலை தொடங்கிய போது இருந்ததை விட மொத்தமாக 11% சரிவை கண்டுள்ளது. ஜப்பான், தென்கொரியா மற்றும் ஆஸ்திரேலியாவின் முக்கிய விலை குறியீடுகள் அனைத்தும் உயர்ந்து வருவதால் மத்திய கிழக்கின் அண்மையான முன்னேற்றங்களுக்கு ஆசியாவின் பங்குச் சந்தைகளும் சாதகமாக பதிலளிப்பதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இஸ்ரேலின் வான்வழி அவசர விமானங்களுக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் விமான நிலைய ஆணையம் தெரிவித்துள்ளது.
ஈரானிலிருந்து பல மணி நேரமாக ஏவுகணைகள் வீசப்பட்டதால் மூடப்பட்ட இஸ்ரேலின் வான்வழி அவசர விமானங்களுக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய விமான நிலைய ஆணையகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் மீது ஈரான் பல மணி நேரமாக குண்டு வீசிய நிலையில் இஸ்ரேல் முழுவதும் எச்சரிக்கை அலாரங்கள் ஒலிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவிக்கின்றன. இந்த அச்சுறுத்தலை எதிர்க்க பாதுகாப்பு முறைகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.